உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட முந்நூற்றி அறுபத்தி மூணு நாளை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் இரண்டு தினங்களுக்கு முன்னாடி ஈரான் இஸ்ரேல் மேலே ஒரு பிரம்மாண்டமான தாக்குதலை நடத்தி இஸ்ரேலுடைய ஒரு முக்கியமான இராணுவ இலக்காக இருக்கக்கூடிய ஏர்பேஸாக இருக்கக்கூடிய நெவாட்டியாவை கிட்டத்தட்ட முற்றுமுழுதுமாக அழிச்சிருச்சு. ஸோ இதை தொடர்ந்து இன்றைக்கி இஸ்ரேல் படும் கோபத்தோடு இன்னைக்கு ஈரான் மேலே தாக்குதல் நடத்துகிறோம் அப்படிங்கிற ஒரு முன்னேற்பாடுக்கான பல்வேறு வேலைகளை செஞ்சிட்ருக்கு. ஸோ இது குறித்தும் இன்னும் பல்வேறு விஷயங்கள் மத்திய கிழக்கில் மாறிக்கொண்டிருக்குது. குறிப்பாக ரஷ்யாவுடைய எதிர்த்தாக்குதல் இஸ்ரேலை நோக்கி நட நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற செய்தியும் வந்திருக்கு. ஸோ அந்த செய்திகளை குறித்து விரிவாகவும் ஆழமாகவும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட ஓராண்டை நிறைவு செய்யக்கூடிய ஒரு சூழல் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த சூழலில் தான் இஸ்மாயில் ஹனியாவுடைய படுகொலைக்கு எதிராக ஈரான் இரண்டு தினங்களுக்கு முன்னாடி ஒரு பிரம்மாண்டமான தாக்குதலை இஸ்ரேலோட கிட்டத்தட்ட பதினைந்து இலக்குகள் மேலே டார்கெட் பண்ணி அடிச்சிருக்கு. இதில் தொண்ணூறு சதவீதம் வெற்றிகரமாக கம்ப்ளீட் செய்யப்பட்டிருக்கு. அதில் நெவாட்டியா என்று சொல்லக்கூடிய ஏர்பேஸ் ரொம்ப முக்கியம். காரணம், இந்த நெவாட்டியால தான் எஃப் தேர்ட்டி ஃபைவ் என்று சொல்லக்கூடிய அமெரிக்கா கொடுத்த போர் விமானங்கள் அதிகமாக இங்கே இருக்குது. சொல்லப்போனால் இந்த போர் விமானத்துடைய தாயகம்னு சொல்லலாம். அத்தகைய இட இடத்தின் மேலே தாக்குதல் நடத்தின பின்னாடி இன்னைக்கு இஸ்ரேலுடைய ஊடகங்களுக்கு நெத்தன்யாகு ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்கிறாரு. எந்த ஊடகமும் இந்த நெவாட்டியா குறித்த தாக்குதல் குறித்த புகைப்படங்களோ வீடியோக்களோ சமூக வலைதளங்கள் அல்லது செய்திகளை வெளியிடாதீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உத்தரவு கொடுத்திருக்கிறாரு. மேலும் இந்த இடத்துல பெரிய இழப்பெல்லாம் ஏற்படலை, நானூறுக்கும் மேற்பட்ட மிசைல்களை நாங்கள் இடைமறிப்பு செய்து எல்லாம் அழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாக்குறுதியை, ஒரு செய்தியை இன்னைக்கு நெத்தன்யாகு கொடுக்குறாரு. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய உண்மையான கள நிலவரத்தை இன்னைக்கு அங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் வெளியே கொண்டு வர நெத்தன்யாகு தடையாக இருக்கார். ஸோ இதை தாண்டி செயற்கைக்கோள் புகைப்படங்கள் வழியாக இந்த நெவாட்டியாவுடைய ஏர்பேஸுடைய புகைப்படங்கள் எடுக்கக்கூடிய சமயத்தில் அதில் பல இடங்கள் மிஸ் ஆகுது. சொல்லப்போனால் நெவாட்டியா என்று சொல்லக்கூடிய இந்த இடமே செயற்கைக்கோள் புகைப்படத்தில் காட்டவே மாட்டேங்குது. ஸோ அந்தளவு ஒரு தில்லுமுள்ளு வேலையை செஞ்சு இந்த இழப்பை எல்லாமே மறைக்கக்கூடிய ஒரு வேலையை இன்னைக்கு நெத்தன்யாகு செஞ்சுட்டு இருக்கிறார். ஒரே காரணம், உளவியல் ரீதியாக இங்கே பெரிய அழிவு ஏற்பட்டுருச்சு அப்படிங்கிற விஷயம் வெளி உலகத்திற்கோ அல்லது சொந்த நாட்டு மக்களுக்கோ தெரியக்கூடாது அப்படிங்கிறதுல கண்ணும் கருத்துமான நெத்தன்யாகு செயல்பட்டு இருக்கிறாருன்னு நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இந்த வேலையில தான் இன்னைக்கு எதிர்த்தாக்குதலுக்காக எல்லா விஷயங்களும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கு இன்னைக்கு இஸ்ரேல். ஸோ இந்த தாக்குதல் இன்னைக்கு எப்படி எடுக்கலாம் அப்படிங்கும் போது நிச்சயமாக ஈரான் மேலே நடத்த முடியாது. ஈரான் மேலே கிட்டத்தட்ட ஐந்து அல்லது ஆறு இலக்குகளை குறி வச்சிருக்காங்க. எண்ணெய் நிலையங்கள், முக்கிய தலைவர்கள், குறிப்பாக அணு ஆயுத உலைகள் என்று பல விஷயங்களை டார்கெட் பண்ணி, குறிப்பாக எண்ணெய் உற்பத்தி செய்யக்கூடிய ஆலயங்கள் அப்படிங்கிற பல இடங்களை அவங்க ஒரு நோட்ஸில் கை வச்சு இன்னைக்கு அதில் மூவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இஸ்ரேலுடைய சில அதிகாரப்பூர்வமான ஊடகங்கள் எப்படி சொல்லுதுன்னா, இவர்கள் அப்படி எடுக்க மாட்டாங்க, அப்படி எடுத்தாங்கன்னா அதோடைய விளைவு ரொம்ப பெருசாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நேரடியாக ஈரானை தாக்காம ஈரானுக்கு சார்புடைய சில இடங்கள், குறிப்பாக சிரியாவில் இருக்கக்கூடிய ஈரானுடைய பேஸ் அல்லது ஈரானுடைய தூதரகம், இது போன்ற இடங்கள், ஈரானுக்கு சொந்தமான சொத்துக்கள், இது மேலே தாக்குதல் நடத்தலாம். அதே போல் சிரியா போலவே வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய பல இடங்களில் தாக்குதல் நடத்தலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முடிவை நோக்கி போயிருக்கிறாங்க. ஸோ இந்த முடிவில் தான் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலை இஸ்ரேல் தனக்குத்தானே உண்டு பண்ணிக்கிச்சு. அப்படி என்ன சிக்கல்னு கேட்டிங்கன்னா, சிரியாவுடைய எல்லையில் இருக்கக்கூடிய ரஷ்யாவுடைய ஒரு பேஸ் நிலையம், இந்த ரஷ்யாவுடைய பேஸ் நிலையத்தின் மேலே இன்னைக்கு ஒரு தாக்குதலை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இதன் வழியாக ரஷ்யா மிகப்பெரிய ஒரு கோபத்தில் இன்னைக்கு ஆழ்ந்திருக்கு. ரஷ்யா ஆல்ரெடி உக்ரைனோட போர் செய்து கொண்டிருக்கிறது. உக்ரைனோட போர் என்பதை தாண்டி அமெரிக்காவோட நேட்டோவோட ஒரு நேரடியான போருக்கான ஒரு தயாரிப்பில் இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த வேளையில இன்னைக்கு ரஷ்யாவுடைய ஒரு நிலையத்தின் மேலே தாக்குதல் நடத்துனது இன்னைக்கு இஸ்ரேலுக்கு ஒரு ரிவெஞ்ச் ரஷ்யா கொடுக்குமா அப்படிங்கிற நிலையை நோக்கி போயிட்டு இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் சிரியாவுடைய பல்வேறு இடங்களை நோக்கியும் தாக்குதல் நடத்திட்டு இருக்கு. மேலும் நான் சொன்ன மாதிரி ஈரானுக்கு சொந்தமான சிரியாவுடைய இடங்கள் அல்லாமல் யமன் பகுதியில் இருக்கக்கூடிய ஈரானுக்கு சொந்தமான பல்வேறு இடங்கள் மேலேயும் தாக்குதல் நடத்தணும், அதன் வழியாக ஈரானை வந்து கோபப்படுத்தணும், ஒரு இழப்பை ஏற்படுத்தணுங்கிற முயற்சியில் இன்னைக்கு இஸ்ரேல் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. அப்போ இஸ்ரேல் இன்னைக்கு ஈரானை நேரடியாக தாக்குவதற்கான எந்த சூழலும் இல்லாமல் இன்னைக்கு கதி கலங்கி போய் நிற்கிது அப்படின்னு பார்க்க முடியுது. ஆனால் இஸ்ரேலுக்கு ஒரு பேக் போனா இன்னைக்கு அமெரிக்கா இருந்து உசுப்பேத்தி கொண்டு வெளிப்படையாக சொல்லுது, நீங்கள் லெபனான் மேலேயும் ஈரான் மேலேயும் தாக்குதல் நடத்துங்க, ஈரான் ஒரு தீவிரவாத நாடு, ஐஆர்ஜிசி ஒரு தீவிரவாத அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு ஒரு செய்திகள் எடுத்துட்டு இருக்கு. ஆனால் உண்மையாகவே ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய இந்த பகைமை, குறிப்பாக டொனால்டு ட்ரம்புடைய ஆட்சி காலத்துல ஈரானுடைய முக்கியமான தலைவராக இருந்த கசம் சுலைமானியுடைய படுகொலைக்கு பின்னாடியே ஈரான் எப்போதான் டைம் கிடைக்கும், எப்பாவது நம்ம நிச்சயமாக அமெரிக்காவை ரிவெஞ்ச் எடுக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு கண்ணும் கருத்துமா இருந்திருக்கு நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் இன்றைய காலகட்டங்களில் இந்த போருடைய சூழல்ல ஈரான் அமெரிக்காவோட நேரடியாக போர் செய்யுமான்னு கேட்டால் அத்தகைய சூடான ஒரு போரை ஈரான் விரும்பலன்னு தான் நம்மளால் பார்க்க முடியுது. இந்த செய்தியை உலகத்துல புகழ்பெற்ற இடையில கூட ரஷ்ய தலைவர் விளாடிமிர் புட்டினை நேர்காணல் செய்த டக்கர் கார்ல்சன் இந்த பதிவை போட்டிருக்கிறார். டக்கர் கார்ல்சன் என்ன சொல்றாருன்னா, அமெரிக்கா சொல்வது முட்டாள்தனம், டொனால்டு ட்ரம்பை ஈரான் கொல்ல விரும்பவே கிடையாது, அத்தகைய தேவையும் அதுக்கு கிடையாது. ஒருவேளை இந்த செய்தியை திரும்ப திரும்ப சொன்னீங்கன்னா அவங்க பைத்தியக்காரத்தனமாக தான் பேசுறாங்க. காரணம், இந்த சூடான போ சூடான ஒரு போரில் ஒரு அதிகமான செலவுகள் செய்து ஒரு போர் எடுக்கிறதுல ஈரான் விரும்பலை அப்படிங்கிற ஒரு ஸ்டே ஒரு ஸ்டேட்மெண்ட் இன்னைக்கு டக்கர் கார்ல்சன் என்று சொல்லக்கூடிய ஊடகவியலாளர் முன் வச்சிருக்கிறார். ஸோ இதன் வழியாக நிச்சயமாக ஒரு நேரடி போரை அமெரிக்காவோடு ஈரான் முன்னெடுக்காது அப்படிங்கிற விஷயம் தெரியுது. ஸோ இதற்கு மத்தியில தான் நான் சொன்னேன், இந்த போர் இரண்டு நாளைக்கு முன்னாடி சொன்னேன், இந்த தாக்குதல் ஈரான் ஈரான் வந்து இஸ்ரேல் மேலே நடத்தின தாக்குதலுக்கு முழுக்க முழுக்க யாருடைய உத்தரவு காரணமாக இருந்துச்சுன்னா ஈரானுடைய சுப்ரீம் தலைவராக இருக்கக்கூடிய ஆயத்துல்லா கொமேனியுடைய உத்தரவு. அந்த உத்தரவை ஏற்று செயல்படுத்தி ஐஆர்ஜிசி ராணுவம். ஸோ இவர்கள் மத்தியில் புதுசாக வந்திருக்கக்கூடிய அதிபராக இருக்கக்கூடிய பெஜஸ்கியாவுடைய பங்களிப்பு குறைவு. காரணம், பெஜஸ்கியா ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், பெஜஸ்கியா நேரடி தாக்குதலுக்கான உத்தரவை தாம தாமதப்படுத்திட்டு இருந்தார். ஸோ இன்றைய தேதியில் அவர் உணர்ந்து கொண்டு சில மன்னிப்பு கேட்கிறார். அமெரிக்க மேற்குலகத்துடைய வாக்குறுதியில் நான் ஏமாந்துட்டேன், இனிமேல் அப்படி இருக்க மாட்டேன், ஆனால் இந்த போருடைய சூழல் எனக்கு நிச்சயமாக விளங்குது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், இன்னைக்கு காசாவுடைய இழப்பு, லெபனானுடைய இழப்பு, இந்த இழப்புகள் மத்தியில் உலகத்தில் இருக்கக்கூடிய முஸ்லீம் நாடுகள் அமைதியாக இருக்கக்கூடிய இந்த வேளையில நிச்சயமாக இதே இழப்பு வேறு இஸ்லாமிய நாடுகளுக்கு ஏற்பட்டுச்சுன்னா நிச்சயமாக அன்னைக்கு நமது கெதி என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு கவலையோடு தோய்ந்த ஒரு பதிவை இன்னைக்கு பெஜஸ்கியா போட்டிருக்கிறாரு. ஸோ இதன் வழியாக பெஜஸ்கியா சில விஷயங்களை ரியலைஸ் பண்ணி இன்னைக்கு முன் வந்து நிற்கிறார் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. இந்த இஸ்ரேல் மேல நடத்தின தாக்குதலில் எந்தவித ஆப்ஜெக்ஷனும் தெரிவிக்கல, அவர் அதில் ஒப்புதல் தெரிவிச்சிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு நிலையிலிருந்து இந்த விஷயங்களை பார்க்க முடியுது. மறுபக்கம் ஹிஸ்புல்லாவுடனான போர், ஹிஸ்புல்லா கூட இன்னைக்கு இஸ்ரேல் மிகப்பெரிய ஒரு போர் வீச்சில் லெபனானுடைய எல்லையில காத்திருக்கு. ஆனால் செய்திகள் எப்படி வெளியாச்சுன்னா, லெபனானுடைய எல்லைக்குள்ளே புகுந்து ஹிஸ்புல்லாக்களுடைய வீரர்களை கொன்றுச்சு அப்படிங்கிற செய்தி வந்துச்சு. ஆனால் உண்மையான செய்தி என்னன்னா, லெபனானுடைய எல்லையில தான் இருக்கு தவிர எல்லையை கிராஸ் பண்ணி உள்ளே போகல. காரணம், கிட்டத்தட்ட இருபதாயிரம் துருப்புக்கள் லெபனானுடைய எல்லையில இருக்கிறாங்க. அப்படி அல்லாமல் வேறு சில எல்லைகளை நோக்கி போறாங்க. குறிப்பாக லிட்டானி ரிவர் பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லை வழியாக தான் போகணும். ஆனால் வேறு சில இடங்களை செலக்ட் பண்ணி இஸ்ரேலுடைய துருப்புக்கள் அந்த வழியாக போய் புகைப்படங்கள் எடுக்கிறாங்க. அந்த தெருவெல்லாம் காலியாக கிடக்குது, ஆள் நடமாட்டமே கிடையாது, துருப்புக்கள் இல்லை, எந்தவித ரேடார் செக்டாரும் கிடையாது. ஸோ அப்போ எதுவுமே இல்லைன்னு நினச்சிட்டு புகைப்படங்களை எடுத்துட்டு அதை கொண்டு வந்து ஐடிஎஃப் உடைய துருப்புக்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டு அதுக்கான ப்ரிப்பரேஷனை பண்ணி அடுத்த நாள் அந்த எல்லையை நோக்கி போகிறாங்க. போகும்போது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஷாக்கு கா காத்துட்டு இருந்துச்சு. ஆள் நடமாட்டமே இல்லாத ஏரியாத்தில் ஏரியாவில் அவ்வளோ பெரிய துருப்புக்கள் படையோடு நின்று இஸ்ரேலுடைய துருப்புக்கள் மேலே தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதில் கிட்டத்தட்ட எண்பது துருப்புகளுக்கு அடிபட்டிருக்கு. இதில் எழுபது துருப்புக்கள் படுகாயம், உயிருக்கே போராடக்கூடிய ஒரு சூழல். விமானங்கள்லாம் வந்து அந்த எல்லையிலேருந்து அந்த உடல்களை எடுத்து மருத்துவமனைக்கு கொண்டு போயிட்டு இருக்கு. இந்த எண்பதுல எழுபது பேருக்கு காயம், பத்து நபர்கள் அந்த இடத்துல ஸ்பாட்ல இறந்துட்டாங்க. இன்றைய தேதியில காலிலிருந்து கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு நடவடிக்கைகளை ஹிஸ்புல்லா முன்னெடுத்திருக்கு அப்படிங்கிற செய்தி வருது. அப்ப ஹிஸ்புல்லா தனது தலைவன் ஹிஸ்ப ஹசன் நஸ்ருல்லாவுடைய இழப்புல இருந்து இன்னும் மீண்டு வரல, அதற்கான எதிர்வினையை ஆட்சி கொண்டே இருக்குன்னு பார்க்க முடியுது. ஸோ இதே வேளையில தான் நான் சொன்ன மாதிரி அந்த ரஷ்யாவுடைய அந்த தளம் தாக்குதல் நடத்துனாங்கன்னு சொன்னேன்ல, அது எப்படிப்பட்ட நிலையிலிருந்து தாக்குதல் இஸ்ரேல் நடத்தி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, லெபனானுக்கு ஈரானுடைய போர்க்கப்பல்கள் வழியாக ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இன்னும் பல்வேறு தளங்கள் ஈரானும் ரஷ்யாவும் சேர்ந்து அனுப்பியிருக்கு. ஸோ இப்படி அனுப்பும் போது தான் அந்த கப்பல்கள் எல்லாமே லெபனானுடைய எல்லை வழியாக வரக்கூடிய சமயத்தில், சிரியாவை கடந்து வரக்கூடிய சமயத்தில் தான் இந்த சிரியாவில் ரஷ்யாவுடைய அந்த நிலையத்தை நோக்கி தாக்குதல் நடத்தியிருக்காங்கிற செய்தி வருது. அப்போ இந்த போர் லெபனான், காசா என்ற அளவு இல்லாமல் சிரியாவுக்கும் போயிருக்கு. குறிப்பாக ரஷ்யாவையும் இந்த போருக்கு நேரடியாகவே உள்ள அழைக்கக்கூடிய வேலையை இன்னைக்கு இஸ்ரேல் முன்னெடுத்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்மளால இங்க பார்க்க முடியும். அடுத்து ஈராக் பகுதியில் இருக்கக்கூடிய இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ட் என்ற அமைப்புக்கு மேல் இருக்கக்கூடிய தலைமை அமைப்பாக இருக்கக்கூடிய பிஎம்யூ, பாப்புலர் மொபிலைசேஷன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இன்னைக்கு இஸ்ரேலுக்கு, மேற்குலகத்திற்கு, ஐரோப்பிய நாடுகளுக்கு ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கு. என்னன்னா, இந்த போரை நீட்டுக்கொண்டே நீங்கள் சென்றீர்கள் என்றால் மத்திய கிழக்கிலிருந்து ஒரு துளி எண்ணெய், ஒரு துளி எரிவாயு கூட உங்களால் எடுத்து செல்ல முடியாது. இருண்ட ஒரு பூமியாக மேற்குலகம் மாறிடும். குளிர்காலம் என்பது உங்களுக்கு ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கு. ஸோ இதன் வழியாக ஒரு துளி பெட்ரோல் கூட, கச்சா எண்ணெய் கூட மத்திய கிழக்கிலிருந்து மேற்குலகத்திற்கு செல்லாது அப்படிங்கிற ஒரு உறுதியை நோக்கி செல்லுது. ஸோ இதில் ஈரான், ஈராக், குறிப்பாக சிரியா இது போன்ற நாடுகள் உறுதியாக இருந்தால் கூட அஜர்பைஜான், இன்னும் சில நாடுகள் எல்லாமே இன்றளவும் கூட, ஜோர்டான் உட்பட, எகிப்து உட்பட சில நாடுகள் இன்றளவும் காய்கறி உட்பட, எரிபொருள்கள் உட்பட பல்வேறு அத்தியாவசிய பொருட்கள் எல்லாத்தையும் இன்னைக்கு இஸ்ரேலுக்கு அனுப்பிட்டு இருக்கு. சொந்த நாட்டுடைய மக்கள் எல்லாமே துடிதுடித்து கொண்டிருக்கின்றார்கள், பசியாலும் தாகத்தாலும் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு உதவி செய்ய இவர்களுக்கு வக்கில்லை. ஆனால் அடிமையாக வாழ்ந்து கொண்டு இன்னைக்கு மேற்குலகத்திற்கும் அமெரிக்கா இஸ்ரேலுக்கும் இன்னைக்கு ஜோர்டான், எகிப்து, அஜர்பைஜான் போன்ற நாடுகள் உதவி செஞ்சுட்டு இருக்குன்னு பார்க்க முடியுது. ஸோ இந்த வேளையில தான் இன்னைக்கு உலகத்திலேயே ஒரு முஸ்லீம் அல்லாத நாடு பெருமளவில் காசாவுக்கு உதவி செஞ்சிருக்குன்னா அது ரஷ்யா தான். ஸோ அதே ரஷ்யா தான் இன்னைக்கு லெபனானுடைய பல்வேறு பகுதிகளில் மக்கள் துன்பப்பட்டு, இன்னல்கள் பட்டு, உயிரிழப்பு நடந்து, காயங்கள் ஏற்பட்டனால அந்த மக்களுக்கு இன்னைக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு டன் உதவி பொருட்களை கப்பல் வழியாக இன்னைக்கு லெபனானுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கு அப்படிங்கிற ஒரு நல்ல செய்தி வந்திருக்கு. அப்ப இந்த நூற்றாண்டில் நான் மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன், விளாடிமிர் புட்டினை போன்ற ஒரு சிறந்த தலைவரை, ஒரு மத நல்லிணக்கத்தை உருவாக்கக்கூடிய தலைவனை பார்க்கவே முடியாது. அந்த அளவு விளாடிமிர் புட்டின் இன்னைக்கு ஒரு மகத்தான தலைவனாக காணப்படுறான். அதனால்தான் மூன்றாம் உலகப் போர் என்ற ஒன்று நடந்து, அல்லது புதிய உலக ஒழுங்கு, புதிய நியூ வேர்ல்டு ஆர்டர் என்ற விஷயங்கள் நடந்து, அந்த வேர்ல்டு ஆர்டரில் ஒரு தலைமை பீடமாக வந்து நிற்கணும்னா ரஷ்யாவுக்கு தான் அந்த தகுதி இருக்கிறது. அந்த தகுதி அளவுக்கு அது இன்னைக்கு தனது செயல்பாடு அமைச்சிருக்குங்கிற ஒரு விஷயத்த நம்மளால விளாடிமிர் புட்டினுடைய செயல்பாடுகள் வழியாக பார்க்க முடியும். மேலும் ஈரான் இன்னைக்கு சில விஷயங்களை வெளிப்படையா பேசியிருக்கு. என்னன்னா, இவ்வளவு நாள் நாங்கள் இந்த போரை தாமதப்படுத்துவதற்கான காரணங்கள் என்னென்ன அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டு, கூடுதலாக இஸ்மாயில் ஹனியாவுக்கு நாங்கள் எந்த விதத்திலும் துரோகம் செய்யலை, இஸ்மாயில் ஹனியாவுடைய ரத்தத்தை விற்று வியாபாரம் செய்து நாங்கள் பிழைக்கணும் அப்படிங்கிற அவசியம் எங்களுக்கு கிடையாது. எங்களுக்கான கால அவகாசம் கிடைத்து விட்டது, நாங்கள் அதனால்தான் இந்த தாக்குதலை நாங்கள் இஸ்ரேலை நோக்கி எடுத்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இன்னைக்கு மனப்பூர்வமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக இன்னைக்கு வெளியிட்டிருக்கு. ஏன்னா ஈரானுடைய தாக்குதல் நாளுக்கு நாள் நாலு தொய்வடைய அது வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு பேசுபொருளாக மாறும் போது நிச்சயமாக ஈரான் மேலே ஒரு பலவீனத்தன்மை மற்றும் குற்றச்சாட்டு வைக்கப்பட்டுச்சு. ஆனால் இன்னைக்கு அதற்கு விடை கொடுக்கும் விதமான தாக்குதல் தான் இன்னைக்கு ஈரான் முன்னெடுத்திருக்கு. ஸோ இதே வேளையில இஸ்மாயில் ஹனியாவுக்கு இது ரிவெஞ்ச் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எந்த அளவு இந்த ஈரான் வந்து பதிஞ்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா, நானூறு பெலஸ்டிக் மிசைல் ஏவனாங்கல்ல, அந்த பெலஸ்டிக் மிசைல் முழுவதிலுமே இஸ்மாயில் ஹனியாவுடைய பெயரை பதிச்சிருக்கிறாங்க. எப்படி பதிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, எந்த அளவுனா revenge for the blood of Habib Ismail Haniyeh. Habib நேசத்திற்குரிய ரத்தம் சிந்திய இந்த பூமிக்காக இஸ்மாயில் ஹனியாவுடைய ரிவெஞ்ச் தான் இந்த தாக்குதல் அப்படிங்கிற விஷயத்த அந்த பெலஸ்டிக் மிசைலில் அரபியில முழுக்க முழுக்க பதிவு செய்து அந்த பிளாஸ்டிக் மிசைலை வந்து இஸ்ரேலை நோக்கி அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ இந்த அளவு இஸ்மாயில் ஹனியாவை நேசிக்கக்கூடியவர்களாக நாங்கள் இருக்கின்றோம் அப்படிங்கிற விஷயத்த பதிவு செஞ்சிருக்கிறாங்க. மறுபக்கம் இன்னைக்கு இந்த லெபனானை குறித்து சொல்லக்கூடிய சமயத்தில் ஒரு விஷயத்தை மறந்துட்டேன். லெபனான்ல இன்னைக்கு கிட்டத்தட்ட இந்த மாலை நேரங்களில் லெபனான் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவுக்கும் ஐடிஎஃப் தீவிரவாதிகளுக்கும் மத்தியில் அந்த எல்லை ஓரமாக சண்டை நடந்துட்டு இருக்கு. எல்லையை தாண்டி இன்னும் உள்ள அவங்க போல. இப்படி நடக்கக்கூடிய சண்டையில ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, துருப்புகள் எல்லாமே பயந்து போய், இஸ்ரேலுடைய துருப்புகளாக பயந்து போய் மெர்கவா டேங்குகள், இராணுவ துருப்புக்கள் மற்றும் பல்வேறு அந்த இராணுவ சாதனங்கள்ல போட்ட இடத்துல போட்டுட்டு தலதறிக்க ஓடி போயிட்டாங்க அப்படிங்கிற புகைப்படங்கள் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் வெளியாயிட்டு இருக்கு. ஸோ இந்த அளவு இன்னைக்கு ஒரு பயந்தாங்கோலிகளாக இஸ்ரேல் எந்தவித ஒரு பெரிய தைரியமும் இல்லாமல், ஒரு நெஞ்சுரம் இல்லாமல் இன்னைக்கு கோழைகளாக பின்னோடி கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய இலக்கு எல்லாமே வெகுஜன மக்களாக தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற எதர்ச்சியான விஷயங்கள் தான் இன்னைக்கு லெபனானுடனான தாக்குதலில் நம்மளால இங்கே பார்க்க முடியுது. இதே வேளையில் அமெரிக்கா பெரிய அளவில் பொருளாதாரம் கொடுக்குது, இன்னும் இராணுவ தளவாடங்கள் கொடுக்குது என்பதை தாண்டி வணக்க வழிபாடுகள் விஷயத்தில் அவர்களுக்கான பிரே செய்யக்கூடிய இடத்துக்கு போகுது. இன்னைக்கு அமெரிக்காவுடைய சபாநாயகராக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நபர், இவர் பேர் பார்த்தீங்கன்னா மைக்கேல் ஜான்ஸ். இந்த மைக்கேல் ஜான்ஸ் என்று சொல்லக்கூடிய நபர் மக்களுக்கு ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாரு. இஸ்ரேலுடைய மக்களுக்காக, இஸ்ரேலுடைய இராணுவத்திற்காக, நெத்தனியாவுக்காக, இராணுவ கேபினட்டுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள், ப்ரே ஃபார் the Israel அப்படின்னு சொல்லக்கூடிய ஹேஷ்டேகை இன்னைக்கு அமெரிக்காவுடைய சபாநாயகர் போட்டிருக்கிறாருன்னா அமெரிக்கா எந்த அளவு ஒரு டீப்பாக யூதமயமாகி, ஜியோனிசமயமாகி, யூத லாபியோடு இந்த விஷயங்களை எல்லாம் செயல் செயல் திட்டமாக செயல்படுத்திட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் ஒரு அமெரிக்க சபாநாயகர் போடுறாருன்னா அப்போ எந்த அளவு இன்னைக்கு இஸ்ரேலுக்கு அமெரிக்கா உதவிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்க முடியுது. அப்ப நிச்சயமாக இந்த போருடைய முனையில மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய எந்த போராளி குழுக்களும் ஓயாமல் ஒரு சிறு படையோ பெருப்படையோ அந்த படையோடு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு போர் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த போருடைய இலக்கு விடுதலை பலஸ்தீன் அமைய வேண்டும் என்பதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. நிச்சயமாக இது ஒரு நியாயமான கோரிக்கையாகவும் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்ப நிச்சயமாக இந்த மக்களுடைய இந்த மண்ணுடைய உறுதிக்காக நிச்சயமாக இவர்கள் வெற்றி பெறுவார்கள். குர்ஆனுடைய ஒரு வசனம் வரும், ஃபதுகுரூனி அதுகுருக்கும் வஷ்குரூனி வலா தக்ஃபுரூன். பொறுமையோடு இருங்க, இன்னல்களை சகிச்சு கொள்ளுங்க, உங்களை ஒருவரை ஒருவரை பலப்படுத்திக் கொள்ளுங்கள், இறைவன் நாடினால் இறையச்சமுடையவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் வெற்றி கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தை தான் வருது. ஸோ அந்த வார்த்தைகளை கொண்டு தான் இன்னைக்கு இந்த போராளிகள் எல்லாமே ஒருவரை ஒருவரை பலப்படுத்தி கொண்டு இன்னைக்கு இந்த போரில் முன்னோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.